மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இந்துவாக வாழ்வோம், இந்து தர்மம் காப்போம். இன்றைய தினத்திலே எங்களுடைய சைவ உறவுகளாக இருக்கின்ற பங்களாதேஷ் நாட்டிலே வாழுகின்ற எங்களுடைய உணர்வோடு கலந்த உறவுகளாக இருக்கின்ற பங்களாதேஷ் வாழ் இந்து சைவ மக்களுக்கு ஏற்படுகின்ற அநீதிகள், ஏற்படுகின்ற இழப்புகள், ஏற்படுத்துகின்ற சொத்து அழிப்புகள், ஏற்படுத்துகின்ற இன அழிப்புகளை இலங்கை வாழ் சைவ மக்கள் சார்பாக நாங்கள் ஒட்டுமொத்தமாக எங்களுடைய கண்டனத்தையும் வன்மையான கண்டனத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். குறிப்பாக எங்களுடைய இலங்கை மலையக இந்து குருமார் ஒன்றியத்தினுடைய மலையக மக்கள் சார்பாக புண்படுகின்ற உயிர் அற்று போகின்ற எங்களுடைய பங்களாதேஷ் இந்து உறவுகளுக்காக எங்களுடைய இலங்கை ஜனாதிபதி கௌரவ அனுரகுமார திசாநாயக் அவர்கள், அவருடைய அரசு இதனை முதலிலே கருத்தில் கொள்ள வேண்டும். உலகத்திலே எங்கு இன மத மொழி பேதமில்லாமல் அனைவரும் சமத்துவமாக சம உரிமையோடு வாழ்வதற்குரிய அந்த உந்துதல் சக்தியை நிச்சயமாக அந்தந்த நாட்டினுடைய அரசு நிச்சயமாக அதனை கட்டி காத்தருள வேண்டும். அங்கே அந்த சமத்துவம் இல்லாத பொழுது ஒரு இன அழிப்பு அல்லது சமய அழிப்பு, மக்கள் அவதியுறுகின்றார்கள், கொல்லப்படுகின்றார்கள். ஆகவே இதனை நாங்கள் இலங்கை இந்து மக்கள் சார்பாகவும் மலையக இந்து மக்கள் சார்பாகவும் ஒட்டுமொத்த வாழ் சைவ உலக வாழ் சைவ மக்கள் சார்பாகவும் நாங்கள் வன்மையான கண்டனத்தை தெரிவித்து உடனடியாக இந்த ஐக்கிய நாடுகள் இலங்கை தலைமையகம் ஊடாக இதற்கு நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நாங்கள் இந்த நேரத்திலே நம்புகின்றோம். நமச்சிவாயா.